ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நமக்கு எங்கிருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்துல இருந்து அங்க வந்திருக்கு. இந்த நிகழ்வுல அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு வாலிபர்கள் தருமபுரி டு பெங்களூர் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட் டைம்ல கிளம்புறாங்க. அவங்க கிளம்பி பெங்களூர் போற வழியில அவங்களுக்கு நடந்த அமானுஷ திகில் சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப த்ரில்லிங்கான வீடியோவா இருக்க போது, ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அந்த இளைஞர்களுக்கு என்ன நடந்துச்சுன்றதை வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்னைக்கான நிகழ்வு தருமபுரி மாவட்டத்துல ஒரு சின்ன அழகான கிராமங்க. அந்த கிராமத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் காலகட்டத்துல பாண்டியன் அப்படின்றவரு அந்த கிராமத்துல வாழ்ந்துட்டு இருக்காருங்க. அவருக்கு ரெண்டு திக்கான ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருக்காங்க. ஒருத்தர் வந்து இந்த பாண்டியன் இருக்கார் இல்லையா, அந்த கிராமத்திலே இருந்திருக்காங்க. ஆனா இன்னொரு நபர் வந்து பெங்களூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இவங்க காலேஜ் படிச்சதெல்லாம் ஒன்னதாங்க படிச்சிருக்காங்க. ஆனா அவருக்கு வந்து சீக்கிரமா வேலை கிடைச்சிச்சு. இவர் வந்துட்டு உள்ளூர்லயே கிடைக்கிற வேலைங்களுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும். சரி ஓகே, இந்த பாண்டியன் அப்படின்றவரு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் காலகட்டத்துல ஒரு பட்டன் மொபைல் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்போ இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம ஒரு டச் மொபைல் வாங்கினா பரவாயில்ல, நம்ம அதை வாங்கி யூஸ் பண்ணுனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசை வச்சுட்டு இருந்திருக்காருங்க. அதே போல இவங்களோட வீட்டுக்கு யாராவது வந்தாவோ இல்ல ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அந்த ஒரு டச் மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருந்தாவோ இவர் போயிட்டு அதை வாங்கி கொஞ்ச நேரம் அப்படியே யூஸ் பண்ணி பார்த்துட்டு இருப்பாராங்க. இது வந்து அவர் பழக்கமாவே வச்சுட்டு இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த பாண்டியன் அப்படின்றவருக்கு என்ன தோணுதுன்னா, ஏன் நம்மளால ஒரு மொபைல் வாங்க முடியாதா, நமக்குன்னு ஒரு மொபைல் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சுட்டாருங்க. அதன் விளைவா என்ன பண்றாருன்னா, இவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது இந்த செகண்ட்ஸ் மொபைலோ இல்லைன்னா கம்மியான ரேட்ல மொபைல் ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க என்கிட்ட சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சிருக்காங்க. அதே போல இந்த பெங்களூர்ல இருக்கார் இல்லையா, அந்த நபர்ட்டையும் சொல்லி வச்சிருக்காங்க. பெங்களூர்ல இருக்கார் இல்லையா, அவரோட பேர் கார்த்திக்ங்க. இந்த கார்த்தி என்ன சொல்றாருன்னா, என்னோட மொபைல ஒண்ணு இருக்குடா, அந்த மொபைல வேணா நீ யூஸ் பண்ணி பாரு, உனக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதே நீ வச்சுக்கோ, இல்ல அப்படின்னா அதுவும் பிடிக்கல அப்படின்னா நீ வேற மொபைல் வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு இந்த பெங்களூர்ல இருக்க அந்த கார்த்திக் அப்படின்றவரு இன்னைக்கே நீ வந்து கூட வாங்கிக்கோ அப்படின்னு சொன்ன காரணத்தினால ஒரு ஆர்வத்துல நமக்கு ஒரு புது மொபைல் வரப்போகுது, நம்ம கையிலயும் டச் செல் இருக்க போகுது அப்படின்னு ஒரு ஆர்வத்துல அவங்க ஒரு ஈவினிங் டைம்ல கிளம்பிடுறாங்க. ஒரு ஆறு மணி பக்கமாவே கிளம்பிட்டாங்க. பைக்ல தான் போறாங்க. தருமபுரி டு பெங்களூர் பைக்ல தான் போறாங்க. அப்படி இவங்க பைக்ல போகும்போதே இவங்களுக்கு என்ன யோசனைனா, நம்ம வந்துட்டு சிட்டிக்குள்ளேயே போனோம் அப்படின்னா டிராபிக் நிறைய இருக்கும், அதெல்லாம் தாண்டி போகணும் அப்படின்னா நமக்கு லேட் ஆகும். நம்ம இந்த கிருஷ்ணகிரிக்கு இருபது கிலோமீட்டருக்கு முன்னாடியே ஒரு காட்டு வழி பாதை மாதிரி இருக்குங்க. அந்த ஷார்ட்கட்ல நம்ம போனோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பா கொஞ்சம் தூரம் மிச்சமாகும், அந்த இருபது கிலோமீட்டர் மிச்சமாகும், நம்ம அதுல போலாண்டா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே போறாங்க.
சேம் இந்த தருமபுரியில இருந்து கிளம்பி அந்த காட்டு வழி பாதை இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துக்கிட்ட போயிட்டாங்க. போகும்போது ஃபுல்லா அப்படி இருட்டாக ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த காட்டு வழி பாதையில இவங்களும் அப்படியே அந்த பாதையில இறங்கி பைக் போக ஆரம்பிக்குது. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க இல்லையா, இந்த பார்த்திபன் அப்புறம் பாண்டியன் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. புதுசா மொபைல் வரப்போகுது அப்படின்ற அந்த ஆர்வத்துல பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. நல்லாவே வந்துட்டு இருக்காங்கங்க. அந்த காட்டுக்குள்ள அப்படியே கொஞ்சம் தூரம் தான் வந்திருப்பாங்க. ஒரு மூணு கிலோமீட்டர் தாண்டி போய்கிட்டே இருக்கிறாங்கங்க. அந்த நேரத்துல அப்படியே முன்னாடி இருந்தும் எந்த பைக்கும் வரல, பின்னாடி இருந்து எந்த ஒரு வண்டியும் வரல. சடனா அப்படியே இவங்களோட பைக்கோட அந்த வெளிச்சம் மட்டும்தான் அப்படியே அந்த ரோட்ல போயிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் அப்படியே பேசிக்கிட்டே வந்துட்டு இருந்த நேரத்துல இந்த பாண்டியன் அப்படின்றவர் தான் டிரைவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. பார்த்திபன் பின்னாடி உட்கார்ந்துருக்காரு. அப்படியே கொஞ்சம் தூரத்துல அப்படியே இந்த பாண்டியன் அப்படின்றவரு வண்டி அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கமும் அப்படியே வளைஞ்சு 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 ஓட்ட ஆரம்பிக்கிறாருங்க. அதாவது அலக்கழிச்சு ஓட்டுறதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஓட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. என்னடா ஆச்சு உனக்கு, ஏன்டா அந்த மாதிரி ஓட்டிட்டு இருக்கிற, நேரா போடா, ஒழுங்காதான் வண்டி ஓட்டுறா அப்படின்னு இந்த பார்த்திபன் அப்படின்றவரு பயத்துல அப்படியே பேச ஆரம்பிக்கிறார். அப்போ கொஞ்சம் தூரத்துல போயிட்டு இந்த பாண்டியன் அப்படின்றவரு பைக்கு அப்படியே ஆஃபே பண்ணிட்டாருங்க. ஆஃப் பண்ணிட்டு கீழே இறங்குடா அப்படின்னு பார்த்திபனையும் இறங்க சொல்லிட்டு இந்த பாண்டியனும் இறங்கிட்டாங்க. ஃபுல்லா அப்படியே ஃபாரஸ்ட் ஏரியா, பயங்கர இருட்டா இருக்கு. இவங்களோட வண்டியோட வெளிச்சத்துலதான் இவங்களும் போயிட்டு இருக்கிறாங்க. அப்படியே இந்த பாண்டியன் அப்படின்ற ஒரு பார்த்திபனை பார்த்து, டேய் அங்க திரும்பி பாருடா, அங்க ஒரு பொண்ணு நிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. எங்கடா நிக்கிறாங்க, எந்த பொண்ணுடா நிக்கிறாங்க அப்படின்னு இவர் கோவத்துல அப்படியே பேச ஆரம்பிக்கிறாருங்க. டேய் நல்லா திரும்பி பாருடா, என் கண்ணுக்கு நல்லா தெரிஞ்சிச்சுடா, அதுவும் நம்ம வண்டி வந்துட்டு இருக்கிற அப்படியே நடு ரோட்லயே அந்த பொண்ணு நின்னுச்சு, இந்த பக்கமும் நகரல அந்த பக்கமும் நகரல, வண்டியோட வெளிச்சமும் நல்லா இருந்துச்சுடா, அந்த பொண்ணு நகரவே இல்லைன்னு சொல்லிட்டு தான்டா நான் இந்த பக்கம் வளைச்சேன், டக்குன்னு நான் இப்படி வளைச்சிட்டு வந்த நேரத்துல மறுபடியும் என்னோட வண்டிக்கு முன்னாடியே வந்து நின்னுச்சுடா, அதனாலதான் கொஞ்சம் வண்டி வளைஞ்சு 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 வந்துருச்சு அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. சொன்னதை கேட்ட இந்த பார்த்திபனுக்கு அப்படியே பயம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க, அள்ளு விட்டுருச்சு. எங்கடா அப்படின்னு சொல்லி மெதுவா ரெண்டு பேரும் திரும்பி பாக்குறாங்க. அப்படி திரும்பி பார்க்கும்போது அந்த இடத்துல எந்த ஒரு பொண்ணோட உருவமோ எதுவுமே கிடையாதுங்க. மறுபடியும் நமக்கு தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பைக்கை ஸ்டார்ட் பண்ணி அந்த ஹெட்லைட் வெளிச்சத்துல அப்படியே யூட்டர்ன் போட்டு அந்த இடத்துல பாக்குறாங்க. ஹெட்லைட் வெளிச்சத்துல அந்த இடத்துல யாருமே இல்லை. யாருமே இல்லையேடா, ஏன்டா இந்த மாதிரி நடு காட்டு நடு காட்டுக்குள்ள வந்து என்னை இப்படி பயமுறுத்துற அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்படி கேட்கும்போது பாண்டியன் வந்து, டேய் உண்மையாவே நான் பார்த்தேன்டா, சத்தியமா நான் பார்த்தேன்டா அப்படின்னு அப்படியே ஆணித்தரமா சொல்றாருங்க இந்த பார்த்திபன் நம்பல. அதன் பிறகு இந்த பார்த்திபன் தாங்க டிரைவ் பண்றேன், நான் வந்து வண்டி ஓட்டுறேன், நீ ஒண்ணும் ஓட்ட வேண்டாம், நீ எதுக்கு இந்த மாதிரி என்னை பயமுறுத்துற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திபன் வண்டி ஓட்டுறாரு. பாண்டியன் பின்னாடி உட்கார்றாரு. பைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே மெதுவா மீண்டும் அவங்களோட பயணத்தை தொடர்ந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே நல்லாவே ஒரு ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் இந்த பார்த்திபன் அப்படின்றவருக்கு ஒரு திகில் நிகழ்வு நடக்குதுங்க. என்ன நடக்குதுன்னு பார்த்தா அப்படியே இவங்களோட வண்டி மட்டும் அந்த ஹெட்லைட் வெளிச்சம் மட்டும்தானே எரிஞ்சிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த காட்டுக்குள்ள அப்படியே ஒரு பொண்ணு மட்டும் நடந்து வருதுங்க. அதுவும் நல்லா முகமே நல்லா வெள்ளையா தெரியுது. அவ்வளவு இருட்டுலயும் அந்த முகம் மட்டும் நல்லா வெள்ளையா தெரியுது. கண்ணு மட்டும் அப்படியே இந்த பூனையோட கண்ணெல்லாம் டார்ச் அடிச்சு பார்த்தா எப்படி இருக்கும், நடு ராத்திரில டார்ச் அடிச்சு பார்த்தா அந்த கண்ணு மின்னும் பாத்தீங்களா, அந்த மாதிரி இருந்திருக்குங்க. என்னடா இது, கண்ணு மட்டும் நல்லா மின்ற மாதிரி இருக்கு, முகமே வெள்ளையா இருக்கு, அதுக்கப்புறம் ஒண்ணுமே காணமே அப்படின்னு இவருக்கும் பயம் அதிகமாயிடுச்சுங்க. அந்த உருவத்தை அப்படியே பைக்ல டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கும் போது இந்த பார்த்திபன் மட்டும் மெதுவா திரும்பி பார்த்திருக்காருங்க. அப்படியே சேம் இவங்க கூடவே அப்படியே பறந்து வந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்திருக்கு. பார்த்த பார்த்திபனுக்கு அப்படியே உயிரே கையில இல்ல. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அப்படியே மெதுவா பைக்கை வந்து கொஞ்சம் அப்படியே ஸ்லோ பண்ணி ஸ்டாப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த ஹெட்லைட் வெளிச்சத்துல திருப்பி பார்த்திருக்காங்க. அந்த இடத்துல இவங்க வாழ்நாளையில மறக்கவே மாட்டாங்கங்க அந்த உருவத்தை. அவ்வளவு ஒரு கொடூரமா இருந்திருக்கு. இந்த தலை மட்டும் அப்படியே ஃபுல்லா வெள்ளையா இருக்கு, முடியெல்லாம் அங்கங்க அப்படியே கொட்டின மாதிரி இருக்குங்க. ஆனா கண்ணு மட்டும் நல்லா பளிச்சுன்னு இருக்கு. இந்த கழுத்துக்கு கீழே அப்படியே ஒரு உருவம், ஒரு உருவமே இல்லாத மாதிரி, இந்த தலை மட்டும் அப்படியே பறந்து வந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்திருக்கு. பார்த்தவங்களுக்கு உயிரே இல்லைங்க. மறுபடியும் வண்டியை ஸ்டார்ட் பண்றா ஸ்டார்ட் பண்றா அப்படின்னு இந்த பாண்டியன் பின்னாடி இருந்து அவசரப்படுத்துறாருங்க. ஆனா இந்த பார்த்திபனால ஸ்டார்ட் பண்ணவே முடியல. பயம், பதட்டம், கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் நடு காட்டுக்குள்ள. இவங்க யாருக்கிட்டையும் போய் ஹெல்ப் கூட கேட்க முடியாதுங்க. ஏன்னு பார்த்தா ஃபுல் ஃபாரஸ்ட் ஏரியா. இன்னுமே அவங்க ரொம்ப தூரம் அந்த ஃபாரஸ்ட்ல போக வேண்டிய தூரம். ஆனா இங்க முன்னாடி இருந்து எந்த ஒரு வண்டியும் வரல, பின்னாடி இருந்து எந்த ஒரு வண்டியும் வரல, ஹெல்ப்புக்கு யாரும் இல்ல. இவங்க மட்டும் அந்த தனி காட்டுக்குள்ள தனிமையில மாட்டிக்கிட்டாங்க. அதன் பிறகு இவங்க அப்படியே பைக்கை ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பாக்குறாங்க. ஒரு வழியா அந்த பாண்டியன் கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுட்டு பைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸ்டார்ட் பண்ணிட்டு மறுபடியும் அந்த ஹெட்லைட் வெளிச்சத்துல பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த உருவம் அங்க இல்ல. டேய், இதெல்லாம் நம்மளோட கற்பனையா இருக்கும்டா, நான் அந்த பொண்ணை பார்த்தேன்னு சொன்னல, அதனால உனக்கு அந்த மாதிரி தோணி இருக்கும்டா அப்படின்னு பார்த்தாலும் உனக்கும் அந்த உருவம் தெரிஞ்சிச்சுல, எப்படி எனக்கு மட்டும்தான் தோணுமா அப்படின்ற மாதிரி இந்த பார்த்திபன் அப்படின்றவர் யோசிக்க ஆரம்பிக்கிறார். அதன் பிறகு ரெண்டு பேருமே சேர்ந்து பைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டு மெதுவா அப்படியே போறாங்க, பெங்களூருக்கு போறாங்க. போனவங்க அங்கேயும் போயிட்டு அந்த ஃப்ரெண்டையும் மீட் பண்ணிட்டாங்கங்க. அந்த கார்த்திக் அப்படின்றவரையும் மீட் பண்ணிட்டு அந்த மொபைலையும் வாங்கிட்டு ஃப்ரெண்டோட எல்லாம் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இவங்களோட ஊரான தருமபுரியை நோக்கி மறுபடியும் கிளம்புறாங்கங்க விடியற் காலையில. அப்படி கிளம்புனவங்க இந்த பாண்டியன் என்ன சொல்றாருன்னா, டே இப்ப ஓரளவுக்கு நல்லா விடிஞ்சிச்சுடா, அந்த பக்கம் நிறைய ஆட்கள்லாம் வருவாங்க போவாங்க, இது கொஞ்சம் ஷார்ட் கட்டா இருக்கிறதுனால நிறைய வண்டிகள் அந்த பக்கம் வருங்க, அதனால டே இப்போ போனோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது, நம்ம அப்படியே நம்மளோட ஊருக்கும் சீக்கிரமா போய் சேர்ந்துடலாம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாருங்க. மறுபடியும் அந்த காட்டு வழி பாதையில அந்த காட்டு வழி பாதையில போலாம்னு சொல்றது பாண்டியன் மட்டும்தாங்க. ஆனா பார்த்திபனுக்கு அந்த வழியை நினைச்சாவே பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் வரல சாமி, என்ன ஆனாலும் சரி, எவ்வளவு சுத்தா இருந்தாலும் சரி, நம்ம மெயின் ரோட்லயே போயிடலாம், பைபாஸ்லயே போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. வேண்டாம்டா, அப்படி போனோம் அப்படின்னா கண்டிப்பா ரொம்பவே சுத்தா இருக்கும், நம்ம இதுலயே போலாம், நான் பைக் ஓட்டுறேன், நீ எதுக்கும் பயப்படாத வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மீண்டும் அந்த பெங்களூர்ல இருந்து அந்த ஷார்ட்கட் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ள பைக்கை விடுறாருங்க இந்த பாண்டியன் அப்படின்றவர்.
பாண்டியன் தாங்க டிரைவ் பண்ணி போறாரு. இப்ப கொஞ்சம் தைரியமா இருக்காரு. என்ன காரணம்னு பார்த்தா ஓரளவுக்கு நல்லா விடிஞ்சிருச்சு இல்லையா, அந்த காரணத்தினாலதான். ஆனா அந்த ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ள போகும்போது அப்படியே இவங்க நைட் எப்படி வந்தாங்க, அப்படியே ஃபுல்லா இருட்டா இருந்துச்சு பாத்தீங்களா, அதே மாதிரிதான் இருந்திருக்கு. விடிஞ்ச மாதிரி தெரியல. அந்த ஃபாரஸ்டுக்குள்ள அப்படியே மெதுவா போக ஆரம்பிக்கிறாங்க. இவங்க போக போகவே எந்த ஒரு வண்டியும் முன்னாடியும் வரல, எந்த ஒரு வண்டியும் பின்னாடியும் போகல. என்னடா இது மறுபடியும் நம்ம மாட்டிக்கிட்டோமா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இந்த பாண்டியன் பைக்கை ஓட்டிட்டு போயிட்டு இருக்காருங்க. அப்படியே சடனா இவங்களோட பைக்குக்கு முன்னாடியே ஒரு ஆன்மா மாதிரிங்க. அதை பார்த்தாவே பேய் அப்படின்றது கரெக்டா கண்டுபிடிச்சிடலாம். ஃபுல்லா அப்படியே அது ஒரு உருவனே சொல்ல முடியாது, அது ஒரு நிழல் மாதிரி இருக்கு. ஆனா அதோட கண்ணு மட்டும் நல்லா பளிச்சுன்னு மின்னிருக்கு. அப்படியே ரொம்பவே விகாரமா இருந்திருக்குங்க அந்த உருவம். பார்த்த இந்த பாண்டியன் அப்படியே என்னடா பண்றது அப்படின்னு இவருக்கு ஒண்ணுமே புரியல. அப்படியே கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு, அப்படியே கொலையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் இந்த பாதையில நம்ம வரவே கூடாதுன்னு அன்னைக்கே முடிவு பண்ணிட்டாருங்க. எப் இப்போ எப்படியாவது அந்த உருவத்துக்கிட்ட இருந்து தப்பிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா இந்த பாண்டியன் என்ன பண்றாருன்னா அப்படியே கொஞ்ச நேரம் நல்லா கண்ணை இறுக்கி மூடிட்டாருங்க. பின்னாடி உட்கார்ந்து அந்த பார்த்திபன் அப்படியே மயக்கம் போட்டபடி இந்த பாண்டியன் மேல இப்படி சாஞ்சிட்டாருங்க. அந்த உருவத்தை பார்த்ததும் பாண்டியன் மட்டும்தான் இப்ப அந்த உருவத்தை எப்படியாவது சமாளிச்சு அந்த பக்கம் பைக்கை நகர்த்திட்டு போகணும். அதனால என்ன பண்றாருன்னா இவங்களோட குலதெய்வமான வீரங்கி ஐயனார் அப்படின்றதாங்க இந்த பாண்டியனோட குலதெய்வம். அந்த ஐயனாரை வேண்டுன்னு அந்த செகண்ட்ல நல்லா கண்ணை இறுக்கி மூடிட்டு தானே வேண்டியிருக்காரு. மெது மெதுவா மெது மெதுவா கண்ணை திறந்து பாக்குறாருங்க. அந்த உருவமானது அப்படியே இவரோட கண்ணு எதிர்க்கவே மாயமா மறைஞ்சிச்சுங்க. நல்லா இவர் கண்ணு பார்த்துட்டே தான் இருக்காரு. வீரங்கி ஐயனாரே என்னை காப்பாத்துன்னு வேண்டுனதுக்கு அப்புறம் நல்லாவே பார்த்துட்டே தான் இருக்காரு. அந்த உருவம் அப்படியே மறைஞ்சு போயிடுச்சு. பார்த்த இந்த பாண்டியன் மிரண்டு போயிட்டாருங்க. இதுக்கப்புறம் இந்த பாதையில ஒரு நிமிஷம் கூட நிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை வேக வேகமா எடுத்து மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதன் பிறகு பின்னாடி உட்கார்ந்திருந்தார் இல்லையா பார்த்திபன், அவர் வந்து மயக்கம் போட்டபடி அப்படியே தோள் மேல சாஞ்சு வருதாங்க. எந்திரிக்கவே இல்லை. என்ன காரணம்னு இவருக்கும் ஒண்ணுமே இப்ப புரியல. அதன் பிறகு இவங்களோட வண்டி கவர்லயே வச்சிருந்த கொஞ்சமா தண்ணி வச்சிருந்திருக்காங்க ஒரு பாட்டில்ல. அந்த பாட்டில் தண்ணியை எடுத்து அப்படியே முன் பக்கம் இருந்து பின்னாடி அவரோட முகத்துல அடி அப்படியே தெளிச்சிருக்காருங்க. தெளிச்சுமே அவர் எந்திரிக்கவே இல்லை. என்னடா எந்திரிக்கவே மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இவரு வண்டியை விட்டு இறங்கி கீழே இறங்கி அப்படியே இந்த பார்த்திபனை அப்படியே தட்டி தட்டி எழுப்பியிருக்காருங்க. அப்படியே கொஞ்ச நேரம் மயக்கத்திலேயே தான் இருந்திருக்காரு. இவருக்கும் ஒண்ணுமே புரியல. அந்த நடு காட்டுக்குள்ள வந்து இப்படி மாட்டிக்கிட்டோமே, இவன் வேண்டான்னு தானே சொன்னா, நம்ம இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமேன்னு அவருக்கு அப்படியே அழுகையே வந்துருச்சுங்க. என்ன பண்றதுன்னே புரியல. மறுபடியும் தண்ணி எடுத்து அந்த பார்த்திபனோட முகத்துல தெளிச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவர் அந்த மயக்கத்துல இருந்து தெளிய வச்சிருக்காங்க. தெளிய வச்சதுக்கு அப்புறம் இந்த பார்த்திபன் அப்படின்றவர் என்ன பண்றாருன்னா வண்டியை விட்டுட்டு நேரா ஓடவே ஆரம்பிச்சுட்டாருங்க. இனிமே நான் உங்க கூட வரமாட்டேன்டா, இனிமே இந்த பாதையில நான் வரவே மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஓடுறாருன்னா அந்த பாதையில தொடர்ந்து மீண்டும் ஓடுறாருங்க. பின்னாடியே இந்த பாண்டியன் வந்து பைக்கை ஸ்டார்ட் பண்ணி அப்படியே பைக்கை எடுத்துக்கிட்டு பின்னாடியே போறாருங்க. வாடா உட்காருடா, கண்டிப்பா நான் இனிமே எங்கேயுமே நிறுத்த மாட்டேன்டா, வாடா வாடா அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு வழியா ஒரு இடத்துல போயிட்டு பார்த்திபனையும் மறுபடியும் பைக்ல உட்கார வச்சு பைக் வந்து மறுபடியும் மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க.
ஒரு வழியா அப்படியே அந்த காட்டு பாதையை தாண்டறதுக்கு இன்னும் ஒரு இரண்டே கிலோமீட்டர் தான் இருக்கு. அந்த காட்டு வழி பாதையை ஃபுல்லா கடந்துட்டாங்க. இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கு. அப்படியே மெதுவா ஸ்மூத்தா அது வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லாம போயிட்டு இருந்த அந்த வண்டி சடனா ஒரு இடத்துல அப்படியே ஆஃபே ஆயிடுச்சுங்க. அதுவும் அந்த காட்டு வழி பாதைக்கு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே ஆஃப் ஆனதுனால என்னடா ஆச்சு, எதுக்குடா ஆஃப் பண்ண அப்படின்னு சொல்லி இந்த பார்த்திபன் ஆல்ரெடி பயத்துல இருக்கிறாருங்க. அப்படியே இந்த பாண்டியனை போட்டு அடிக்கவே ஆரம்பிச்சிட்டாரு. எதுக்கு தாண்டா ஆஃப் பண்ணிட்டே இருக்கேன், என்ன தாண்டா உனக்கு வேணும், என்னை இனிமே எங்கேயுமே கூப்பிடாதடா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் வாக்குவாதத்திலே ஈடுபட்டுட்டாங்க. இந்த சண்டையெல்லாம் அப்புறம் போட்டுக்கலாம், மறுபடியும் இந்த வண்டியை எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு பாரு அப்படின்னு சொல்லி அப்படியே இவங்களுக்கு தெரிஞ்ச அந்த வேலைப்பாடுகள்லாம் அந்த வண்டியில பா செஞ்சு பாக்குறாங்க. ஆனா வண்டி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனா ஆஃப் மட்டும் ஆயிருக்கு. மறுபடியும் இந்த பாண்டியன் அப்படின்றவருக்கு புரிஞ்சிச்சுங்க, ஏதோ இது ஒரு ஆன்மாவோட வேலையா இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு இந்த பாண்டியன் அப்படின்றவரு அவரோட குலதெய்வமான வீரங்கி ஐயனாரே அப்படின்னு வேகமா கத்திருக்காருங்க. அதுவும் அந்த காட்டுக்குள்ள ஓரளவுக்கு கேட்கற மாதிரி வேகமா கத்திருக்காரு. கத்திட்டு அதுக்கப்புறமா இந்த வீரங்கி ஐயனார் மட்டும் இல்லைங்க, அவருக்கு இன்னொரு இஷ்ட தெய்வமும் இருக்கு, முருகா அப்படின்னு சொல்லி நல்லா முருகா முருகா அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அதுக்கப்புறமா அந்த பைக்கை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. பைக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அப்பாடா முருகா என்னை காப்பாத்திட்ட, ஐயனாரே என்னை காப்பாத்திட்ட அப்படின்னு சொல்லி அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு இந்த வண்டியை எடுத்துட்டு அப்படியே மெதுவா இந்த காட்டு வழி பாதை ரெண்டு கிலோமீட்டரும் கடந்துட்டாங்க. கடந்ததுக்கு அப்புறம் அப்படியே மெயின் ரோட்ல இவங்களோட வண்டியும் போகுது. போக ஆரம்பிச்சு கொஞ்சம் தூரத்துல ஒரு பேக்கரி ஒண்ணு இருக்குங்க. அங்க அந்த பேக்கரியில போயிட்டு இவங்க டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ குடிக்கிறாங்க. டீ குடிக்கிறதுக்கு இந்த பாண்டியன் அப்படின்றவரு பைக்கை நிறுத்திட்டாருங்க. ஆனா அந்த பார்த்திபன் அப்படின்றவரு கீழே இறங்கவே இல்லை. ஏன்டா இறங்க மாட்டேற, என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அப்பவும் இந்த பார்த்திபன் எந்த ஒரு பதிலுமே சொல்லலைங்க. அப்படியே ஏதோ அந்த சுயநினைவு இல்லாத மாதிரி, இந்த பேய் பிடிச்சவங்க எல்லாம் ஒரு மாதிரியா இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருந்திருக்காருங்க. அதன் பிறகு அப்படியே இந்த நபர் கட்டாயப்படுத்தி அந்த பேக்கரியில போயிட்டு டீ குடிச்சிட்டு மறுபடியும் வண்டியில ஏறி உட்கார்றாங்க. உட்கார்ந்து ரெண்டு பேருமே அப்படியே போக ஆரம்பிக்கிறாங்க அவங்களோட கிராமத்துக்கு. போனவங்க இந்த பாண்டியன் அப்படின்றவருக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன நடந்தாலும் நமக்குன்னு ஒரு மொபைல் வந்துருச்சு, இந்த பேய்கிட்ட மாட்டினதெல்லாம் அவருக்கு ஞாபகமே இல்லைங்க. ஆனா நமக்குன்னு ஒரு மொபைல் வந்துருச்சு, இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்றது மட்டும்தான் அவருக்கு ஞாபகம் இருந்திருக்கு. பார்த்திபன் வந்து ஒரு மாதிரி இருந்திருக்காரு. அதுவும் பேய் பிடிச்ச மாதிரி யார்ட்டுமே எதுவுமே கண்டுக்கவே இல்லைங்க. இந்த பாண்டியன் பேசிட்டு வர்றாரு வர்ற வழியெல்லாம் அப்ப கூட அவர் எந்த ஒரு பதிலுமே சொல்லாம தான் இருந்திருக்காரு. அப்படியே வந்தவரும் நேரா அவங்களோட வீட்டுக்கு மட்டும் போயிட்டாருங்க. வீட்டுக்கு போனவர் அங்கேயும் யார்கிட்டயுமே பேசல. போயிட்டு அவரோட பெட்ரூம்ல போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. பாண்டியன் அப்படின்றவரு வீட்டுக்கு போறாரு. போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த பார்த்திபன் அப்படின்றவரோட வீட்டுக்கு வர்றாரு. ஆனா பார்த்திபன் அந்த பெட்ரூமை விட்டு வெளியே வரலங்க. அதுவும் பெட்ரூம் கதவை லாக் பண்ணிட்டாரு. லாக் பண்ணதுக்கு அப்புறம் இந்த பாண்டியன் போயிட்டு எவ்வளவு நேரம் கதவை தட்டுறாருங்க, திறக்கவே இல்லை. ஒரு வழியா ரொம்ப நேரம் தட்டினதுக்கு அப்புறம் இந்த நபர் வந்து பார்த்திபன் வந்து அந்த பெட்ரூம் கதவை ஓபன் பண்றாரு.
ஓபன் பண்ணிட்டும் எதுவுமே பேசலங்க. அப்படியே யாரோ மாதிரி அவரை பார்த்துட்டு அப்படியே குரு குருன்னு பார்த்துட்டு இவர் மறுபடியும் போய் பெட்ரூம்ல படுக்க ஆரம்பிச்சிட்டாரு. கதவு வந்து ஓபன் பண்ணி தான் இருக்கு. இப்ப பாண்டியன் அப்படின்றவரு உள்ள போறாருங்க. உள்ள போயிட்டு ஸ்டூல் போட்டு அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. அந்த மொபைல்ல என்னென்ன இருக்கு, அந்த சிம் கார்டெல்லாம் அந்த மொபைல்ல போடுறது, அந்த நமக்கே ஒரு புது மொபைல் வாங்கிட்டா ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும்ல, அந்த மாதிரி அந்த பாண்டியன் வந்து பேசிட்டே இருக்கிறாரு. ஆனா பார்த்திபன் எந்த ஒரு பதிலுமே சொல்லல. அதுக்கப்புறமா இந்த பாண்டியன் என்ன நினைச்சிட்டாருன்னா, சரி ஓகே டிராவல் பண்ணி வந்ததுனாலதான் அவன் ஒரு மாதிரி இருக்கான், எல்லாமே சரியாகிரும், நம்ம ஈவினிங் வந்து பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாண்டியன் அவரோட புது மொபைல் அந்த கார்த்திகிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தார் இல்லையா, அந்த மொபைலை எடுத்துக்கிட்டு ஆல்ரெடி இவர் வச்சிருந்தார் இல்லையா ஒரு பட்டன் மொபைல், அதையும் எடுத்துக்கிட்டு அப்படியே அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஈவினிங் ஒரு அஞ்சு மணி அஞ்சரைக்கு மேல ரிட்டர்ன் இந்த பார்த்திபனை பாக்கிறதுக்காக வராருங்க. அப்படி வரும்போது இந்த பாண்டியன் அப்படியே ஒரு மாதிரி பயந்தே போயிட்டாரு. என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பார்த்திபன் அப்படின்றவரு இவர் ஃபர்ஸ்ட் வந்துட்டு போனார் இல்லையா, அப்போ நல்லாதான் இருந்தாரு, காய்ச்சல் எதுவுமே இல்லை. ஆனா இப்போ வந்து பார்க்கும்போது பயங்கர காய்ச்சலா இருந்திருக்குங்க. எந்திரிக்கவே முடியல, அப்படியே அணத்திக்கிட்டே படுத்திருக்காரு. அதுவும் இந்த குளிர் காய்ச்சல் வந்தா அப்படியே நல்லா இழுத்து போத்திட்டு அப்படியே ஒரு மாதிரி நடுங்கிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருந்திருக்காரு. பார்த்தவருக்கு அப்படியே பயம் வந்துருச்சுங்க. என்னடா இவனுக்கு புதுசா இவ்வளவு காய்ச்சல் வந்துருச்சு, அதுவும் நல்லாவே இருந்தா திடீர்னு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட எல்லாம் கேட்டுட்டு மறுபடியும் இந்த பார்த்திபனை வந்து பாண்டியன் அப்படின்றவர் தான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு வந்து ரிட்டர்ன் வீட்டுல விட்டுட்டு அதுக்கப்புறம் பாண்டியன் போயிட்டு அவங்களோட வீட்டுல பைக்ல நிறுத்திட்டு மறுபடியும் இங்க வராருங்க. பார்த்திபனோட வீட்டுக்குள்ள அந்த பெட்ரூம்குள்ள எப்பவுமே இவங்க ரெண்டு பேரும் ஒரே கட்டில கூட படுத்துக்கிட்டு பேசிட்டு இருப்பாங்களாம். ஆனா அன்னைக்கு அப்படியே இவர் அந்த பெட்ரூம்குள்ள நுழைஞ்சு சேர் போட்டு உட்கார்ந்ததாங்க கட்டில் பக்கத்துல. காய்ச்சலா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா தொட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை அந்த அந்த கன்னத்து பக்கம் தாங்க கொண்டுட்டு போனாரு. அப்படியே ஓங்கி சப்புன்னு ஒரு அறை இந்த பாண்டியனுக்கு விழுந்துருச்சு. என்னடா இப்படி அடிச்சுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல, என்னடா எதுக்குடா அடிக்கிற, உன் காய்ச்சல் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கதானே வந்தா, அடிச்சுட்டல்ல அப்படின்னு சொல்லி பேசுறாருங்க. மறுபடியும் இந்த பாண்டியன் பார்த்து இந்த பார்த்திபன் அறைய ஆரம்பிச்சுட்டாருங்க. எதுக்காக என் ரூம்குள்ள வந்த, வெளியே போ, நீ யாருன்னு எனக்கு தெரியாது, வெளியே போடா வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாண்டியனை ரூமை விட்டு வெளியவே துரத்தி அடிச்சுட்டாருங்க. துரத்துனது மட்டும் இல்லாம ரூமையும் லாக் பண்ணிட்டாரு. வித்தியாசமா இவன் ரியாக்ட் பண்றானே என்னன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் கோவத்துல ரெண்டு டைம் இந்த பார்த்திபன் அப்படின்றவரு அடிச்சிட்டாரு இல்லையா, அந்த கோவத்துல இனிமே நான் வரமாட்டேன்டா போடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இவருக்கு தான் அந்த மொபைல் வந்துருச்சு இல்லையா, அந்த மொபைல் எல்லாம் பார்த்துட்டு அந்த பார்த்திபனை அப்படியே மறந்துட்டாருங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு தூங்க ஆரம்பிக்கிறாங்க. நல்லாவே ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாருங்க இந்த பாண்டியன் அப்படின்றவரு. திடீர்னு இந்த பாண்டியனோட செல்லுக்கு ஒரு போன் ஒண்ணு வருது. என்ன நம்பருன்னு பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரெண்டு பார்த்திபன் இருக்காரு இல்லையா, அந்த நம்பர்ல இருந்து தாங்க போன் வருது. அட்டன் பண்ணி பேசும்போது யாரு பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்களோட அம்மா. அவங்க அம்மா அப்படியே அழுதுட்டே, எப்பா சீக்கிரமா எங்க வீட்டுக்கு வாப்பா, சீக்கிரமா வீட்டுக்கு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பதட்டத்துல பதறிக்கிட்டே பேசுறாங்க. டைம் பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டரைக்கு மேல இருக்குங்க. இந்த நேரத்துல எதுக்குடா அம்மா கூப்பிடுறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு மெதுவா இவங்களோட வீட்லயும் எல்லாருமே தூங்கிட்டாங்க. அந்த மெயின் டோரை மெதுவா திறந்துட்டு அப்படியே அழுங்காம வெளியே போயிட்டு கதவை சாத்திட்டு மறுபடியும் இந்த பாண்டியன் வந்து பார்த்திபனோட வீட்டுக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா அவங்களோட ரிலேட்டிவ் நிறைய பேர் வீட்டு வாசல்ல உட்கார்ந்துருக்காங்க.
என்னன்னு இவருக்கு ஒண்ணுமே புரியல. அப்படியே மெதுவா மறுபடியும் வீட்டுக்குள்ள போறாருங்க. போனதுக்கு அப்புறம் பார்க்கும்போது இந்த பார்த்திபனை வந்து ஒரு மூலையில அப்படியே அடைச்சு வச்ச மாதிரி, அந்த பெட்ரூம் இருக்கு இல்லையா, அந்த பெட்ரூம்குள்ளேயே ஒரு மூலையில அப்படியே கூனி குறுகி போய் உட்கார்ந்துட்டு இருக்காருங்க. அது இந்த பெட்ரூமை சுத்தி நிறைய பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட வீட்டுக்குள்ளேயும் நிறைய பேர் இருந்திருக்காங்க. என்னடா இது, நம்மளோட நண்பன் இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கானே, என்ன ஆச்சு அவனுக்கு அப்படின்னு அப்படியே பதறிக்கிட்டே ஓடுறாருங்க. பக்கமா நெருங்கி ஓடிட்டாரு இந்த பார்த்திபனோட பக்கமா. அப்போதான் அந்த பார்த்திபனோட அம்மா, நில்லுப்பா, நீ அங்க போவாத, நில்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சத்தம் போடுறாங்க. அப்படியே இவர் நடுங்கியே போயிட்டாருங்க. என்னடா நம்ம ஃப்ரெண்டு பக்கத்துல போக கூடாதுன்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவங்க அம்மாவை திரும்பி பார்த்துட்டு, பார்த்திபனோட அம்மாவை திரும்பி பார்த்துட்டு, ஏமா நான் என் ஃப்ரெண்டை தான் பார்க்க போறேன், உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு மறுபடியும் இந்த பக்கம் திரும்புறாருங்க. அப்படி திரும்பும் போது இந்த பார்த்திபனோட முகமே கொஞ்சம் வித்தியாசமா இருந்திருக்குங்க. ஒரு மாதிரி முகமெல்லாம் அப்படியே கருப்படைஞ்சு போனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்திருக்குங்க. ஒரு நாள் காய்ச்சல் தான், அன்னைக்கு ஈவினிங் தான் காய்ச்சலே வர ஆரம்பிச்சிருக்கு போல. ஆனா நைட்டே இவ்வளவு கருப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் அப்படியே அவங்களோட நண்பனுக்கு என்னமோ ஆயிடுச்சுன்னு புரிஞ்சிச்சுங்க. அவங்க அம்மா கிட்ட போயிட்டு என்னம்மா நடந்துச்சு, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்போ அவங்க அம்மா சொன்ன விஷயத்த கேட்டு இவர் தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்துட்டு போனார் இல்லையா, போனதுக்கு அப்புறம் ரூம் கதவை லாக் பண்ணிட்டார் இல்லையா, லாக் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு தான் அடிக்கடி இந்த காய்ச்சல் எல்லாம் இருக்கிறதுனால செக் பண்ணி பார்க்கலாம்னு அவங்க அம்மா உள்ள வந்துட்டு உள்ள வந்துட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. ஒரு டைம் இவர் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் லாக் பண்ணாரு பாத்தீங்களா, கதவை திறக்கவே இல்லை. எவ்வளவு நேரம் இவங்க அம்மா வந்து கதவை தட்டினாலும் திறக்கவே இல்லை. சரி சாப் இவன் தூங்கிட்டு இருப்பான் போல அப்படின்னு அதையும் பெருசுபடுத்தலைங்க. ஒரு ஏழு மணி ஏழரை மணிக்கு மேல இவங்களுக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்டு மாத்திரை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கதவை தட்டியிருக்காங்க. அப்ப வந்து கதவை திறந்துட்டு பெட்ல போய் உட்கார்ந்தவரு, எதுக்காக என்ன சொ தொல்லை பண்ணிட்டே இருக்க, நீ என்னை விட்டு போகவே மாட்டியா, நீ எங்கனாலும் போய் தொலையா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா பேசியிருக்காங்க. அதுவும் வேற ஒரு குரல்ல, ஒரு பொண்ணோட குரல்ல பேசியிருக்காரு. அப்படியே இவங்க அம்மா நடுங்கி போயிட்டாங்க. என்னடா நம்மள எங்கனாலும் போய் தொலைய சொல்றானே, அதுவும் வேற ஒரு குரலா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பெருசுபடுத்தலைங்க. காய்ச்சல் காரணமா தான் என்னமோ அவனுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாமா அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அவங்க அம்மா வந்து சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு மாத்திரை எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வெளியே போறாங்க. வெளியே போய் கொஞ்ச நேரத்துல இந்த பார்த்திபன் அப்படின்ற ஒரு வித்தியாசமான முறையில அப்படியே ஒரு பொண்ணு அப்படியே நடந்து வந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்திருக்குங்க. பொண்ணுக்கான அந்த அந்த பாவனையிலேயே இருந்திருக்காரு. வெளியே போயிட்டு கொஞ்ச நேரத்துல மறுபடியும் சாப்பிட்டானா என்ன அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்காக உள்ள வராருங்க. உள்ள அவங்க அம்மா வந்ததுக்கு அப்புறம் பார்க்கும்போது அப்படியே இந்த பார்த்திபன் அப்படின்றவரு நீ அப்படியே காலை ஃபுல்லா நீட்டி விட்டு அப்படியே போத்தி படுத்துட்டு இருக்காருங்க. மெதுவா அப்படியே சாப்பிடலையா அப்படின்னு சொல்லிட்டு போர்வை தாங்க விளக்குறாங்க. விளக்கி பார்க்கும்போது அந்த முகமெல்லாம் ஃபுல்லா அப்படியே கருப்பான மாதிரி இருந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, என்ன மீண்டும் மீண்டும் தொல்லை பண்ணுன அப்படின்னா இவனை நான் கூட்டிட்டே போயிருவேன், என்னதான் நினைச்சிட்டு இருக்கிறீங்க, வெளியே போங்க வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆவேச குரல்ல ஆக்ரோஷ குரல்ல பேச ஆரம்பிச்சுட்டாருங்க. அதை கேட்டதுக்கு அப்புறம் தான் இவங்க அம்மாவுக்கு புரிஞ்சிச்சு. முன்னாடியே ஒரு டைம் அவங்க அம்மா வரும்போது ஒரு பொண்ணோட குரல்ல பேசினார் இல்லையா, அதுவும் இப்ப நடந்துக்கிறதையும் பார்த்துட்டு இவ எங்கேயோ நல்லா பயந்துருக்கா, பயந்ததுனாலதான் இந்த மாதிரி இருக்கான்னு நினைச்சிட்டு அப்படியே அவங்க அம்மா நாளைக்கு காலையில எப்படியும் ஒரு பள்ளி வாசலுக்கோ அல்லது சாமியார்கிட்ட கூட்டிட்டு போய் தாய்த்து நாள் கட்டிட்டு வந்துடலாம் யோசனை பண்ணிட்டு தாங்க அந்த பெட்ரூமை விட்டு வெளியவே வந்திருக்காங்க.
இந்த விஷயம் அந்த ஆன்மாவுக்கு தெரிஞ்சிருக்குமோ என்னமோ தெரியலங்க. அன்னைக்கே இன்னும் ஒரு விபரீதமான ஒரு செயலை செய்யறாருங்க இந்த பார்த்திபன் அப்படின்றவர். என்ன செய்யறாருன்னு பாத்தீங்கன்னா, கதவை அப்படியே ஓபன் பண்ணியே இருக்குங்க. நல்லா சேரெல்லாம் போட்டு அவரோட ஃபேன், அந்த ரூம்ல இருக்கிற அந்த ஃபேன்ல இவங்க அம்மாவோட சேலையை வந்து அவங்களோட ரூம்ல எடுத்துட்டு வேக வேகமா போறாங்க. போனதும் டக்குன்னு அந்த ஃபேன்ல அந்த சேலையெல்லாம் போட்டுட்டு தூக்கு போடுறதுக்காக ட்ரை பண்ற மாதிரி அப்படியே பண்ணியிருந்திருக்கு. பண்ணுனதுக்கு அப்புறம் இவங்க அம்மா வந்துட்டு என்னதான் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வெளியே நின்னு பாக்குறாங்க. சேம் அப்படியே தூக்கு போடுற மாதிரி இந்த கழுத்து வரைக்கும் மாட்டிட்டாருங்க. மாட்டினதுக்கு அப்புறமா கொஞ்சம் விட்டுருந்தா அப்படியே அந்த ஸ்டூல் கீழே விழுந்து இவர் அப்படியே துடி துடிச்சு இறந்து கூட போயிருக்கலாம். அதுக்கப்புறமா எதுக்குடா இந்த மாதிரி பண்ணுன, என்னதான்டா உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா எல்லாருமே சேர்ந்து அவன் அந்த பையனை வந்து பார்த்திபனை வந்து அடிக்கிறதுக்கே போயிட்டாங்க. அப்போ அப்படியே அப்படியே செவந்த கண்களோட கோவ கண்களோட அப்படியே ஒரு பொண்ணோட குரல்ல பேசுறாங்க. நிறுத்து, யார அடிக்கிறதுக்கு வர, நான் கண்டிப்பா இந்த பையனை கூட்டிகிட்டு தான் போவேன், இவனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனாலதான் நான் இவனை பின்தொடர்ந்து வந்தேன், இப்போ இவனை நான் கூட்டிக்கிட்டும் போவேன், இது என்னோட வீடு கிடையாது, என்னோட இடத்துக்கு இவனை நான் கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு அப்படியே ஆவேச குரல்ல ஆக்ரோஷமா பேசுதுங்க. அது பேசுனதும் ஒரு பொண்ணோட குரல், பார்த்திபனோட குரல் பிளஸ் இந்த பொண்ணோட குரல் ரெண்டுமே கேட்டதுனால இவங்க அம்மாவும் அப்பாவும் அப்படியே ஆடியே போயிட்டாங்கங்க. என்னடா ஒரு பையன் வேற ஒரு குரல்ல பேசுறானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்குலாம் ஃபோன் பண்றாங்க. இவன் இந்த மாதிரிதான் பண்றான், என்ன பண்றது அப்படின்னு எங்களுக்கே ஒண்ணும் புரியல, யாராவது வாங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஹெல்ப்புக்கு வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க, அதுக்கப்புறம் இவங்களோட ரிலேட்டிவ்லாம் இருப்பாங்க இல்லையா, பார்த்திபனோட அவங்க அம்மா வீட்டு சைடு அப்பா வீட்டு சைடு இவங்களுக்கு தெரிஞ்ச ரிலேட்டிவ்லாம் கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டதுக்கு அப்புறமா தான் இந்த பாண்டியன் இருக்கார் இல்லையா, அவருக்குமே ஃபோன் பண்ணிருக்காங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் நடந்துச்சு அப்படின்னு சொன்னதும் இவரும் வந்துட்டாருங்க. வந்து பாக்கிறதுக்குள்ள அவங்க எல்லாம் வந்து அப்படியே அந்த வீடே நிறைஞ்சிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பாண்டியன் வந்து மூலையில உட்கார்ந்திருந்த அந்த பார்த்திபனோட பக்கமா நெருங்கி போயிட்டு அப்படியே என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சது தாங்க. அப்படியே பாண்டியனை பார்த்து முறைச்ச அந்த பார்த்திபன் அப்படியே பாண்டியனோட கையை வெடுக்குன்னு தட்டி விட்டுட்டு, என்னை தொடாத, எதுக்காக என்னை தொட வரேன்னு எனக்கு தெரியும், நீ தொடாத அப்படின்னு அப்படியே அப்பாவும் அந்த பாண்டியன்ட்டுமே அந்த மாதிரிதான் பேசிட்டு இருக்காங்க. ரொம்ப வித்தியாசமா யாருன்னே தெரியாதவங்கள்ட்ட எப்படி பேசுவோம் அந்த மாதிரிதான் பேசிட்டு இருக்காரு. அப்படியே இவங்களோட சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஃபோன் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாம் வர ஆரம்பிச்சதுமே அப்படியே ஒரு மாதிரி பயந்து நடுங்கி போய் தான் அந்த மூலையில அந்த பார்த்திபன் உட்கார்ந்துட்டு இருந்திருக்காரு. பாண்டியன் வந்து பார்க்கும்போது மூலையில அப்படியே ஒரு மாதிரி கூனி குறுகி போய் உட்கார்ந்துருந்தார் இல்லையா, அதுக்கான காரணமும் இதுதான். இந்த இந்த நடந்த விஷயம் எல்லாத்தையுமே இந்த பாண்டியன் அப்படின்றவர் அவங்க அம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாருங்க. அதுக்கப்புறமா இவங்க ஆல்ரெடி இந்த பாண்டியன் வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே பேயோட்டுற ஒரு நபரை வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்திருக்காங்க இவங்களோட ரிலேட்டிவ் மூலியமா. அவரும் அப்படியே வீட்டுக்கு வந்துடுறாருங்க. பாண்டியன் போய் கொஞ்ச நேரத்துல அப்படியே அந்த நபர் அந்த பெட்ரூம்குள்ள நுழைஞ்சதுமே இந்த பார்த்திபன் ஆவேசமா அந்த பக்கமும் இந்த பக்கமும் அப்படியே ஓடிட்டே இருக்காருங்க, ஒரு இடத்துல உட்காரவே இல்லை. அதன் பிறகு அந்த பேயோட்டுறவரும் அதை வந்து பெருசுபடுத்தாம அப்படியே ஒரு இடத்துல நடு ஹால்லே அந்த பெட்ரூம் இருக்கு இல்லைங்களா, அந்த ரூம்லயே நடு இடத்துல உட்காந்து அதுக்கப்புறம் அந்த பூஜைக்கு தேவையான பொருள் எல்லாம் அவரே வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் அப்படியே மெதுவா அந்த மந்திரங்களை சொல்லி பூஜையும் ஆரம்பிக்கிறார். பூஜை ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்துல அப்படியே காதெல்லாம் அப்படியே அடைச்சிக்கிட்டு அப்படி அந்த பக்கம் இந்த பக்கம் உருள்றாரு, பெரல்றாரு. அதன் பிறகு வந்து நடு சக்கரத்துல உட்காரியா இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த அந்த பேயோட்டுறவர் வந்து அதட்டி கேட்டிருக்காருங்க. கேட்டதுக்கு அப்புறமா இந்த பார்த்திபன் நான் வர முடியாது வர முடியாதுன்னு சொல்லி அந்த மூலையிலே மறுபடியும் கூனி குறுகி உட்கார்றாரு. உட்கார்ந்து வர அப்படியே நடு மண்டையில இருக்கிற முடியை பிடிச்சி இழுத்துக்கிட்டே வந்து அந்த சக்கரத்துல உட்கார வச்சுட்டாருங்க. உட்கார வச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த பூஜையெல்லாம் செஞ்சு அந்த பேய் வர வைக்கிறாங்க. அந்த ஆன்மா ஆல்ரெடி அந்த பார்த்திபனோட உடம்புல தானே இருக்கு, அதோட வாயாலேயே என்ன விஷயம் அப்படின்றத தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு அந்த ஆன்மா என்ன சொல்லுதுன்னா, இவங்க ஃபர்ஸ்ட் டைம் அங்க போனாங்க இல்லையா, இப்படி இந்த காட்டு வழி பாதையில ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது இந்த பார்த்திபன் ஆல்ரெடி பயந்துட்டார். ரிட்டர்ன் வரும்போது இந்த பாண்டியன் வந்து டிரைவ் பண்ணிட்டு வரும்போது அப்படியே நடுவுல வந்து குறுக்காட்டி நின்னுச்சு பாத்தீங்களா. அப்போவே இந்த பார்த்திபன் மயக்கம் போட்டு கீழே விழுந்தப்பவே அந்த ஆன்மா வந்து இந்த பார்த்திபனை பிடிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் பின்னாடியே வந்திருந்திருக்கு. அது அதோட வேலைதான் இந்த தூக்கு மாட்டுறது. அதுக்கப்புறம் இந்த பாண்டியன் உள்ள வரும்போது அப்படியே வித்தியாசமா நடந்தது, யாருமே தெரியல அப்படின்னு நடந்துச்சுல, அது எல்லாமே அந்த ஆன்மாவோட வாயாலே சொல்லிடுச்சு. சொன்னதுக்கு அப்புறம் இந்த பையனை விட்டு போயிரு, இந்த பையன் வாழ வேண்டிய பையன் அப்படின்னு அந்த ஆன்மா கிட்ட அப்படியே இந்த பேயோட்டவர் சொல்றாருங்க. அந்த ஆன்மாவும் நான் விட்டு போக மாட்டேன், நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் அப்படி வலுக்கட்டாயமா நின்றுருக்கு. அதன் பிறகு பல பல பூஜைகள், கொஞ்சம் அதிகமான அமானுஷ பூஜைகள் எல்லாம் செஞ்சு அந்த ஆன்மாவையும் பிரிச்சு விட்டுருக்காங்க. பிரிச்சு விட்டு கொஞ்ச நேரத்திலேயே இந்த பார்த்திபன் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாருங்க. விழுந்ததுக்கு அப்புறம் அப்படியே தண்ணி எல்லாம் தெளிச்சு மெதுவா எழுந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறமா அப்படியே அந்த தாய் தூண்டு மறுபடியும் அந்த ஆன்மா வந்து இந்த பார்த்திபனை பிடிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக தாய் தூண்டு கட்டியிருக்காங்க. அதன் பிறகு இவன் இந்த வீட்டுல வந்துட்டு ஒரு வாரம் வரைக்கும் எந்த ஒரு அசைவ பொருளும் சமைக்க வேண்டாம். அப்படியே இந்த வீடு ஃபுல்லாவே சாம்பிராணி எல்லாம் போட்டு டெய்லி காலையில சாயந்தரம் காலையில சாயந்தரம் சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இந்த பார்த்திபன் வந்து எங்கேயுமே வெளியே போகக்கூடாது, ஒரு அஞ்சு நாளைக்கு வீட்டுக்குள்ளவே இருக்கணும், வெளியாளுங்க யாரும் வீட்டுக்குள்ளேயும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காருங்க. அதே மாதிரி அஞ்சு நாளைக்கு இருந்திருக்காருங்க. ஆறாவது நாளுக்கு அப்புறமா தான் இந்த பார்த்திபன் வீட்டை விட்டு வெளியே வந்திருக்காரு. பாண்டியனும் பார்த்திபனும் அப்பதான் மீட் பண்ண போயிருக்காங்க. ஒரு மொபைல் வாங்க போயிட்டு இவ்வளவு பெரிய அமானுஷ்யத்திட்ட மாட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் இன்னமுமே சந்திச்சுக்கும் போதெல்லாம் அந்த கதையை பத்தி பேசுவாங்களாங்க. அந்த மொபைலும் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாண்டியன் வேற மொபைலும் மாத்திட்டாரு. ஒரு மொபைல்னால எங்க வாழ்க்கையில இவ்வளவு பெரிய அமானுஷம் நடந்துச்சு சிஸ்டர், இப்போ எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இப்போ நான் எனக்கு நினைச்ச மாதிரியான பிராண்ட்ல எனக்கு நினைச்ச மாதிரியான மொபைல் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னால என் ஃப்ரெண்டுக்கு பெரிய ஆபத்தே வர பாத்துச்சு அப்படின்னு இந்த நிகழ்வை சொல்லி முடிச்சிருக்காங்க பாண்டியன் அப்படின்றவங்க. இந்த நிகழ்வு சொன்ன பாண்டியனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிட்டு, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேரு என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல கேக்குறீங்க, இது எல்லாம் உண்மையா, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதானா, பொய் சொல்றீங்க, கதை நல்லா சொல்றீங்க, நாவல் நல்லா படிப்பீங்க போல அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய நீங்க கமெண்ட் பண்றீங்க.
ஆனா இந்த நிகழ்வு என்னோட ரிலேட்டிவ்க்கு நடந்த நிகழ்வு தாங்க. பேர் மட்டும் மாத்தி மாத்தி சொல்லியிருக்கேன். இந்த ஸ்டோரி எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனல்ல வர்ற கதைகள் எல்லாமே நமக்கு யாராவது சென்ட் பண்ணியோ அல்லது என்னோட ரிலேட்டிவ்ல நடந்த ஸ்டோரியா மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த நிகழ்வை நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தொடர்ந்து ரியலான ஹாரரான ஸ்டோரிஸ் எல்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சின்ன ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா, பாய்.